அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு காலையிலேருந்து பேசின ஜோதிட மாமேதைகள் ஜோதிடத்தில் அவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சா?
பயனுள்ளது.
தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சில பேர் Parikarangal பற்றி பேசினாங்க, சில பேர் தாந்திரிகங்களை பற்றி பேசினாங்க. பரிகாரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு நம்மள்கிட்ட வர வாடிக்கையாளரை எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அப்ப இந்த மூலிகைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரெல்லாம் மூலிகைகள்லாம் பயன்படுத்துறீங்க? எல்லாருமே மூலிகைகளை பயன்படுத்துறோம்.
நிலவேம்பு கஷாயம்
நிலவேம்பு கஷாயம் மட்டும்தான் மூலிகைங்களா ஐயா?
சாப்பிடும்.
இல்ல இல்ல, அதாவது மூலிகைனா நம்ம நினைக்கிறது என்னன்னா நிலவேம்பு கஷாயம் அந்த உடல்நிலை சரியில்லாம அந்த நேரத்துல காய்ச்சலுக்காக ஒரு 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 கஷாயம் மாதிரி ஒன்று எடுத்துக்கிறோம்.
நான் சாப்பிடுவேன். துளசி டீ, துளசி டீ.
நம்ம காலையில எழுந்திருந்து பல்லு விளக்கிட்டு டீ குடிக்கிறதுலேருந்து நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிற வரையும் மூலிகை தான் பயன்படுத்துறோம். அரிசி மூலிகை தான், பருப்பு மூலிகை தான், எண்ணெய் மூலிகை தான். அப்ப இந்த விருதுநகர் மண்ணில் வந்து மூலிகையை பத்தி பேசாம போனா அது நல்லா இருக்காது. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நல்லபடியா படிக்கணும் அப்படின்னு சொன்ன கர்ம வீரர் காமராஜர் பிறந்த மண்ணு. அவர் ஒரு திட்டத்தை வந்து அருமையான ஒரு திட்டத்தை வந்து கொடுத்தாரு. என்ன மாதிரி விஷயங்கள் சொன்னாரு? என் புள்ள பசி இல்லாம ஒரு வேளையாச்சும் சாப்பிடணும். அப்ப அந்த ஒரு வேளை சோறு போட்டா என் புள்ள பட்னி இல்லாம ஒரு வேளை திருப்தியா சாப்பிட்டுட்டு படிக்க வரும் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தனமா சொன்னாரு. அப்ப இதுக்கு அடிப்படையா இருக்கிறது அந்த மூலிகைகள் தான். அந்த மூலிகைகளை வச்சு நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படின்னு பார்ப்போம். இப்ப எங்க குருநாதர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, ஒருத்தவனுக்கு ஜோதிடத்துல நல்ல திசாபத்தி ஓடுனாலும் சரி, சரியில்லாத திசாபத்தி ஓடுனாலும் சரி, அவன் பச்சை மிளகா கடிச்சாலும் காரமா தான் இருக்கும். அதை சொல்ற ஜோதிடர்கள் நம்ம கடிச்சாலும் பச்சை மிளகா காரமா தான் இருக்கும். அதனால மூலிகையை வந்து என்னைக்குமே நம்ம தன்மையை வந்து என்னைக்குமே அது மாத்திக்காது. ஆனா மூலிகையை வச்சு செய்ய முடியாத விஷயங்களே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு கணவன் மனைவி நல்லபடியா இருக்காங்க, திடீர்னு ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துருது, மறுபடியும் அவங்க சேரணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தொட்டாச்சினுங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத மூலிகை வந்து எல்லாருமே இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. அதோட துளசியை வச்சு ஒரு தாயத்தில் அடைச்சி கழுத்துல கட்டிக்கிட்டாங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சவங்க ஒன்று சேர போறாங்க. இதுல என்ன இருக்கு கஷ்டம் இருக்கு? இயற்கை கொடுத்த மிகப்பெரிய கொடை தான் அந்த மூலிகை. அந்த மூலிகையால முடிக்க முடியாத விஷயங்களே ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஒருத்தன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான், நல்லா கோடீஸ்வரனா இருக்கான், பணக்காரனா இருக்கிறான், அவனை காலி பண்ணுமா? ஒரே ஒரு மூலிகை போதும், அவனை காலி பண்ணிடலாம். இப்போ காலையில இருந்து கேதுவை பத்தி அவ்வளோ அற்புதமா சொல்லியிருந்தாங்க ஒவ்வொரு ஜோதிடர்களும். கேதுவை பத்தி பயப்பட வேணாம், கேதுவை பத்தி இது பண்ண வேணாம்னு. தேங்காய் உடைச்சாதான் கேது வந்து பிரதி ஆகுமா? அருகம்புல்லு அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு? பிள்ளையாரு. அப்ப அந்த அருகம்புல்லுக்கு உடியாந்துருவாரு. அப்ப நீங்க எந்த தெய்வத்தை எடுக்க போனாலும் முதல் மூத்த கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் சித்தி பண்றதுக்கு அருகம்புல்லே போதுமே. இன்னைக்கு சிவபெருமாள்கிட்ட போய் ஏதோ ஒண்ணு கேட்கிறோம், ஒரு வில்வம் போதாதா? பெருமாள் கோயிலுக்கு போறோம், என்ன மாதிரி தீர்த்தங்கள் கொடுக்குறாங்க நமக்கு? துளசி மூலிகை தானே. அப்ப நம்ம மூலிகை நம்ம வாழ்க்கையோட எவ்வளவு ஒத்து வருது. அப்ப அந்த மூலிகையை வச்சு முடிக்க முடியாத விஷயங்களே இல்லை. இப்ப நம்மள்ட்ட வர வாடிக்கையாளர்னா பெரும்பாலும் என்ன மாதிரி விஷயங்களுக்கு வராங்கன்னா, ஐயா நான் தொழில் பண்றேன், பட் ஆனா தொழில் வந்து நல்லபடியா இருந்துச்சு, இப்போ ஒரு சமீபமா ஒரு ரெண்டு மாசம் 3 மாசம் அப்படியே டவுன் ஆயிட்டே இருக்கு, வருமானம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இது சரி பண்றதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இந்த முடங்கி போன தொழிலை மறுபடியும் தூக்கி நிப்பாட்டுறதுக்கு நீலபானு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத மூலிகை இருக்கு. அதோட தேவதாரு அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மூலிகையும் மஞ்சள் நூல்ல கட்டி தாயத்தான் அணிஞ்சு கழுத்துல கட்டிட்டு வாங்க. வருமானம் வரல, தொழில் சரியா இல்லைன்னா போகும்போது ஃபோன் நம்பர் கொடுத்து போறேன், வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன், நீங்க சொன்னீங்க இது நடக்கலன்னு சொல்லுங்க, இது 100% அவ்வளோ வேலை செய்யும். ஏன்னா மனிதர்கள் தான் இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுவோம், நாளைக்கு சரியில்லைன்னா ஐயா அந்த நேரத்துல வந்துடுச்சு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா மூலிகை வந்து என்னைக்குமே தன்னுடைய தன்மையை வந்து மாத்திக்கவே மாத்திக்காது. அதனாலதான் சித்தர்களும் முன்னோர்களும் இறைவனும் மூலிகையில அவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு ஏன் அவ்வளவு சூட்சுமத்தை வச்சிருப்பான்? ஒரு மூலிகையை தானா எடுத்துட்டா வேலை செய்யுமா அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அதன் முறைப்படி காப்பு கட்டி அந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்து எடுக்கும்போது 100% ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால ஒரு மூலிகை வச்சு என்ன மாதிரி விஷயங்கள் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஒருத்தனை வாழ வைக்கணுமா மூலிகை வச்சு பண்ணிடலாம். ஒருத்தனை அடியோட காலி பண்ணிடணுமா காலி பண்ணிடலாம். எதிரி தொல்லை அதிகமா இருக்கு என்னங்க செய்யறது அப்படின்னு, குரங்கு மூலிகை அப்படின்னு ஒரு மூலிகை ஒண்ணு இருக்கு. அதை முறைப்படி காப்பு கட்டி நீங்க கழுத்துல கூட கட்டணும், பாக்கெட்ல வச்சுக்கோங்க. எதிரி எதுக்கு வந்தாலும் தலையை கீழே முடிச்சுட்டு போயிடுவான். அந்த குரங்கு மூலிகை வந்து அவ்வளோ வேலைகள் செய்யும். அதனால மூலிகையால முடியாதுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஏன் அவ்வளோ மூலிகை, அதாவது எல்லாத்துக்கும் பயன்படும் எல்லாத்துக்கும் பயன்படணும் ஒவ்வொரு மீட்டிங்ல சொல்றான், அது எப்படி எதுக்கு தான் பயன்படுது அப்படின்னு கேட்கும்போது, தாக்கும் வறுமையில தவிப்பவருக்கும் மது சாராயம் மிதமிஞ்சி குடிப்பவருக்கும் இந்த அற்புதமான மூலிகை வந்து அவ்வளவு வேலைகள் செய்யும். அப்ப ஏழையா இருந்தாலும் உனக்கு வந்து அந்த பச்சை மிளகா காரமா தான் இருக்கும், கோடீஸ்வரனா இருந்தாலும் பச்சை மிளகா காரமா தான் இருக்கும். அதனால மூலிகையை வந்து எப்போதும் அதோட தன்மையை வந்து மாத்திக்கவே மாத்தியாது. அதனால தொழில் பண்றவங்க எந்த மாதிரி தொழிலுக்கு எந்த மாதிரி மூலிகையை பயன்படுத்தணும்னு தெரியாம தான் 1 2 ஃபெயிலியர் ஆயிடுது. அதனால இப்ப யூடியூப்ல பார்த்துட்டு அப்படியே நீங்க போய் பண்ணிடுறீங்க. அப்ப அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கான ஒரு மந்திரம் இருக்கு, காப்பு கட்டுறதுக்கான ஒரு மந்திரம் இருக்கு. அதை எந்த மூலிகையை வந்து அஞ்சனமா தயார் பண்ணி நெத்தியில வச்சுக்கணும், எந்த மூலிகையை பாக்கெட்ல வச்சுக்கணும், எந்த மூலிகையை தாயத்துல கட்டி அணிஞ்சுக்கணும். இப்ப பெரும்பாலும் இந்த கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து 16 நாள்ல கையில வந்து ஒரு கயிறு கட்டுவாங்க. அது என்ன மூலிகை? வசம்பு. என்னங்க அது? மூலிகை தானே. எதுக்கு குழந்தைக்கு வேற எதுவும் கட்டிட்டு போலாமே, கோல்டுலேயே போடலாமே, வெள்ளி போடலாமே, பிளாஸ்டிக்ல நைஸா போடலாமே. அப்ப மூலிகை தான் நம்ம உடலுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். பொருளாதார ரீதியா நம்ம எவ்வளவு டவுன்ல இருந்தாலும் ஒரு மூலிகை வச்சு நம்ம எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போயிடலாம். அதனால முன்னேறணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மூலிகையை பயன்படுத்துங்க. நான் மூலிகையை பயன்படுத்தலைன்னு இங்க யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு காலையில சாப்பிடுற இட்லில இருந்து தோசையில இருந்து உளுந்து மூலிகை, நெல்லு மூலிகை. அதனால மூலிகையை பயன்படுத்தி என்ன மாதிரி விஷயங்கள் வேணாலும் பண்ணலாம். வாழ்க்கையில ஜெயிக்கணுமா ஜெயிக்கலாம், பொருளாதார ரீதியா மேல வரணுமா வந்துடலாம், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணுமா பண்ணிடலாம் மூலிகை வச்சு. இல்ல குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதமா இருக்கா அதுக்கும் பண்ணிடலாம். திருமணம் ஆகிறதுக்கு தடையா இருக்கா இந்த மூலிகை வந்து அவ்வளவு வேலை செய்யும். ஐயா எனக்கு நல்ல திசாபுத்தி தான் ஓடுது, எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு, கோச்சாரத்துல வந்து குரு லக்னத்துல வந்து 5ஆம் இடத்தை பாக்குறாரு, ஆனா குழந்தை பாக்கியமே இல்லை. அந்த திசாபுத்தி எல்லாம் தாண்டி இந்த மூலிகை வேலை செய்யும். ஏன் இப்படி சொல்றேன்னா மூலிகைக்கு தோஷம் கிடையாது. அதை காப்பு கட்டி எடுக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அதை கரெக்டா உரு போட்டு 11 நாள் நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயமா 100% வேலை செய்யும் இந்த மூலிகை. அதனால மூலிகையை பயன்படுத்தி வாழ்க்கையில நீங்க என்ன மாதிரி விஷயங்களை வேணாலும் சாதிச்சுக்கலாம். இந்த விருதுநகர் மாவட்டத்துல இந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த மண்ணுல இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா குரு நாகராஜன் ஐயாவிற்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.